இறந்த பிறகும் செயல்படும் உடல் உறுப்புகள். நாம் இறந்த பிறகும் நம் உடல் பகுதியில் உள்ள ஒரு சில உறுப்புகள் செயல்படும். நம்முடைய காதுகள் இறந்த பிறகு ஒரு சில மணி நேரம் செயல்படக்கூடிய தன்மை கொண்டது. இதன் காரணமாக தான் இறுதி ஊர்வலங்களில் தப்பு மற்றும் பறை ஒலிக்கப்படுகிறது. நகங்களானது நாம் இறந்த பிறகும் வளரக்கூடிய தன்மை கொண்டதாம். இறப்பு நிகழ்ந்த வீட்டிற்கு பதினாறு நாட்கள் கழித்து தான் செல்ல வேண்டும் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். இதற்கான காரணம், இறப்பு நிகழ்ந்த வீட்டில் தொற்று கிருமிகள் அதிகமாகவே காணப்படும். அது அழிவதற்கு பதினாறு நாட்கள் ஆகும். இதனால தான் இவ்வாறு கூறுகிறார்கள். நம் மனித உடலில் வயிற்று பகுதியில் காணப்படும் ஒரு வேதிப்பொருள் மான் எஸ்மஸ். இது நாம் உயிருடன் இருக்கும் பொழுது உண்ணக்கூடிய உணவுகளை செரிக்க செய்யும். நாம் இறந்த பிறகு நமது உடல் பகுதியை இது உண்ண ஆரம்பிக்கும். இதன் காரணமாகத்தான் நமது உடல் எளிதில் சிதலம் அடைகிறது. மருத்துவர்களின் எழுத்தால் ஏற்படும் மரணம். நாம் மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது மருத்துவர்கள் மருந்துகளை மருந்து சீட்டில் எழுதி கொடுப்பார். அந்த சீட்டை நாம் படிக்க நினைத்தாலும் அது நமக்கு புரியாது. எழுத்துக்கள் வித்தியாசமாக இருக்கும். இது போன்று எழுத்துக்கள் புரியாமல் தவறாக மருந்து வழங்கப்பட்டு வருடம் வருடம் ஏழாயிரம் மக்கள் உயிரிழக்கின்றனர்.